கலிகாலம் பற்றிய தீர்க்க தரிசனம். கலியிலே திருமணம் மணல் வீடு ஆகும். காவலாம் வேலியே பயிர்களை மேயும். பலசாலி அரசாளும் நிலை வந்து சேரும். பாமரர் மேல் வரிகள் பலமாக ஏறும். வியாபார நேர்மைகள் காணாமல் போகும். குரு சிஷ்ய நெறி தர்மம் அரிதாகி போகும். குலமங்கை பொருளுக்கு தடுமாறல் ஆகும். உள்ளம் உடல் இரண்டுமே பிஞ்சிலே தீயும். ஊரெல்லாம் பக்தியின் வேடங்கள் மேயும். கள்ளக்கணக்கும் கொலை களவும் மிகும். கடமையும் கண்ணியமும் நூலளவில் வாழும் என்று வேதவியாசர் குறிப்பிட்டுள்ளார். ஓம் சிவாய நம.
panja boodhaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சிவாய நம.